சூரம் விஜித சங்கிராமம். ஒருத்தர் ரொம்ப சூரனா இருந்தார், சூரனா இருந்து அப்பப்ப நமக்காக நிறைய ஜெயிச்சு கொடுப்பார். இப்ப வயசாயிடுத்துன்னு வச்சுங்கோ, அவர் சூரன் இல்லையே நாம இழந்துட முடியுமா? என்னைக்கா இருந்தாலும் இப்ப தேசிய நம்முடைய சுதந்திரத்துக்காக போராடி இருக்கா, சுதந்திர போராட்ட வீரர்கள்னு இன்னைக்கு ஒரு மதிப்பு வச்சிருக்கோமோ இல்லையோ. ஆமா சுவாமி, அறுபதாவது வயசே ஆயிடுத்து, இன்னும் என்ன சுதந்திர போராட்ட வீரர்கள் கேட்க முடியுமா? என்னைக்கா இருந்தாலும் அவர்களை போற்றித்தான் தீர வேண்டும். என்னைக்கு இளம போனாலும் சரி, கணவனோ மனைவியோ போற்றித்தான் தீர வேண்டும். அன்னம் ஜீரணிச்சு போனாலும் இட்டவனையும் அன்னத்தையும் போற்றித்தான் தீர வேண்டும். அதனால நடந்ததை மறந்து விடாதே. இந்த பாண்டவர்கள் உன்னிடத்துல எத்தனை அன்பு பாசத்தோட இருந்தா, இப்ப திடீர்னு இந்த நாட்டுக்காக பூமிக்காக அதை அத்தனையும் மறந்துட்டியே. உன்னை பெரியப்பன் பெரியப்பன் உன் மடியில எவ்வளவு விளையாடிருப்பார்கள், நீ அவர்களுக்கு எவ்வளவு நல்லது பண்ணிருப்பே, இத்தனையுமா மறந்து போச்சு. அவர்களுக்கு நீ தானே சோறு ஊட்டினாய், அதுவுமா மறந்து போச்சு. அது அத்தனையும் தர்மபுத்திரன் மறக்கலே. திருதராஷ்டிரா, உன் மனசுல ஒரு கேள்வி இருந்துட்டே இருக்கும், அவனும் க்ஷத்திரியன் தானே, இவ இத்தனை கஷ்டப்படுத்தினா அவன் எதிர்த்து கொண்டுட்டு போறதானே அப்படின்னு திருதராஷ்டிரன் நினைத்தான். தர்மபுத்திரன் சக்தி இல்லாதனால பண்ணலே, உன்னிடத்துல பக்தி இருக்கிறதுனால பொறுத்துன்னு போயிட்டு இருக்கானே தவிர அவன் பக்தியை நீ கையாலாகாத்தனமாக கணக்கு போடுகிறாய், செய்யாதே. நீ இட்ட இன் அன்னத்தை அவன் மறக்கலே, ஆனா அவன் காட்டின பக்தியை நீ மறந்து போனாய். எதை மறக்கணும் மறக்க கூடாதுன்னு உண்டு திருதராஷ்டிரா. இட்ட அன்னத்தை மறக்காதே, காட்டின பக்தியை மறக்காதே. ராமனை பத்தி வால்மீகி பகவான் தெரிவிக்கிறார், ஒரு நிமிஷம் யார் தனக்கு நல்லது பண்ணியிருந்தாலும் நஸ்மரத்யபகாராணாம், எவன் தீயது பண்ணியிருந்தாலும் அப்பவே மறந்து போடுவானாம். யாரு சின்ன நல்லது பண்ணியிருந்தாலும் வாழ்நாள் முழுக்க ஞாபகம் வச்சுப்பானாம். இது ராமச்சந்திரனுக்கே இருந்த தனிச்சிறப்பு. அந்த காலம் இது அடுத்து துவாபர யுகம் இல்லையோ, அந்த காலத்துக்குள்ளே மாறி போச்சு. நாம் இருக்கிறது இப்ப கலிகாலம். இது திரேதா யுகத்திலேருந்து துவாபர யுகத்துக்குள்ளே இத்தனை மாறுதல்னா, துவாபர யுகத்திலேருந்து கலிகாலத்துக்குள்ளே எத்தனை மாறி போயிடும். இருந்தாலும் நாம தான் பிரயத்தனப்பட வேண்டும். தனேன அதர்ம லப்தேன யச்சித்ரம் அபிதீயதே அசம்பிருதம் தத்பவதி ததஹ அந்யதவ அந்யத், அதாவது ததோன்யதவதீரியதே. ஒருத்தர் தப்பு பண்றார், ஆனா அந்த தவறை எப்படியானும் மறைச்சிருந்தாகணும். அதற்காக என்ன செய்யறாராம், அதர்மத்தின் வழி சேர்த்து வைத்த பணத்தை கொண்டு தான் பண்ணின குற்றத்தை ஒத்த மறைச்சுக்கிறான்னு வச்சுப்போம். இது ரொம்ப சுலபம். நீ இந்த தப்பு பண்ணியங்கிறதுக்காக பிடிச்ச உடனே ஆஸ்பத்திரியில் போய் படுத்துன்னு இல்லையோ, இங்கதான் ஆரம்பமே. இவர் தான் பெரிய குற்றம் பண்ணியிருப்பார், அதுக்காக கைது பண்ணி சிறைச்சாலை கூட்டின்னு போறச்சேவே அவருக்கு மட்டும் நெஞ்சு வலி வரும். அது ஏன் வந்தது நமக்கு தெரியவே தெரியாது. இல்லாத வியாதியெல்லாம் அப்பதான் அவருக்கு வரும். அவர் நேர போய் உடனே மருத்துவமனையில படுத்துடுவார். அப்போ தனக்கு இருக்கிற பணபலத்தை வைத்து குற்றத்தை மறைச்சுக்கு பார்த்தானோ இல்லையோ, இது சரியா தவறாங்கிறதான் கேள்வி. இல்ல திருத்தராற்றா அது மேலும் ஒரு தவறு.
நீ முதல்ல பண்ண தவறே தேவலை, இப்ப ரெண்டாவது தவறு பண்ற பாரு, இதை தர்ம பார்த்துட்டே இருக்காது. அப்ப முதல்ல ஒரு பாபம், அந்த பாபத்தை மறைக்கிறதுக்காக உன் பதவியும் பணத்தையும் பயன்படுத்துகிறாய், மறுபடியும் மற்றொரு பாபத்தை சேர்த்து கொள்ளுகிறாய். அவர்களை பதிமூணு வருஷம் அனுப்பிச்சதே உன் தப்பு, லாக்ஷா கிரகத்துல தீயிடும் போது பார்த்துன்றதே தப்பு, திரௌபதி அவமானப்படுத்தும் போது பார்த்துன்றதே தப்பு. இந்த இத்தனை தப்பையும் மறைச்சுக்கிறதுக்காக இப்ப ராஜ்யத்தை பிரிக்க மாட்டேன்னு உன் பதவியை உபயோகப்படுத்தி ஒரு தப்பு பண்ற பார், இது இன்னும் பெரிய தவறு நீ சம்பாதிச்சுக்க போறே, இந்த பாபம் உண்மை வெறுமனே விடாது என்று சொன்னான். ரிஷீணாஞ்ச நதீனாஞ்ச குலானாஞ்ச மகாத்மனாம் பிரபவோ நாதிகந்தவ்யா ஸ்திரீணாம் துஷ்சரிதஸ்ய ச. இந்த மூணு பேருக்கு மூலம் தெரியாது, ரிஷிகளுக்கு மூலம் தெரியாது, நதிகளுக்கு மூலம் தெரியாது, நம் குலத்தினுடைய மூலம் தெரியாது. நாதிகந்தவ்யா ஸ்திரீணாம் துஷ்சரிதஸ்ய, ஒரு ஸ்திரீ கெட்டு போய்விட்டால் குடும்பம் கெட்டதுன்னால் அவள் ஏன் கெட்டாள்ங்கிறதுக்கு மூலம் தெரியவே தெரியாது. இதுவரைக்கும் புரிந்து கொள் திருதராஷ்டிரா. அதோடைய தர்மத்துக்கு மற்றொன்னு சொல்லுவார்கள், சுவர்ண புஷ்பாம் பிருத்திவீம் சின்வந்தி புருஷாஸ்திரயா சூரஸ்ய கிருதவித்யஸ்ய யஷ்ச ஜானாதி சேவித்தும். யாரொருத்தன் மற்ற பேருக்கு தொண்டு புரிவதையும் கல்வி கேள்விகளிலேயும் தைரியம் சூரத்தனத்தையும் இந்த மூணையும் கை கொண்டிருக்கிறானோ அவன் பூமி என்னும் அழகிய கொடியிலிருந்து தங்கத் தாமரைகளை பறித்து கொண்டு சந்தோஷப்படுகிறான். பூமி பிராட்டி அவனுக்கு என்ன நல்லதையும் பண்ணுவலாம். யாரொருத்தன் கல்வி கேள்விகளில் சிறந்து நல்ல தைரியசாலியா சூரனா பெரத்தியாருக்கு தொண்டு புரிவது நலம்னு தெரிஞ்சு வச்சுருக்கானோ அவனுக்கு பூமி எல்லா நன்மைகளையும் செய்வள். அந்த பூமியினிடத்திலே நீ அபச்சாரப்பட பார்க்கிறாய். இந்த பூமி உன் பிள்ளைகள்கிட்ட இருக்கிறத விட பாண்டுபுத்திரர்களிடத்துல நலமாக இருக்கும். துரியோதனேத சகுனௌ மூடே துச்சாசனே ததா கர்ணே சைஸ்வ ச ஐஸ்வர்யமாதாய கதந்தம் பூதிமிச்சசி. இந்த மூடன் கர்ணனிடத்திலையும் இந்த துஷ்ட சகுனியினிடத்திலையும் இந்த துஷ்ட பிள்ளை துச்சாசனிடத்திலையும் ராஜ்யத்தை கொடுத்துட்டு அது நன்னா இருக்கும்னு வேற நீ எதிர்பார்க்கிற பார். உன்னை என்ன கோஷ்டியில சேர்க்கறதுன்னு எனக்கு தெரியல. இவர்களிடத்துல இந்த பூமி ஒழுங்கா இருக்கவே போறதில்லை. சர்வைஹி குணைஹி உபேதாஸ்து பாண்டவாகா பரதர்ஷப பித்ருவத்வை வர்த்தந்தே தேஷு வர்த்தஸ்வ புத்திரவத். அவன் உன்னிடத்திலே பிதாவை போல பக்தி செலுத்திவிட்டான். இப்ப உன்முறை நீ அவனை பிள்ளைய போல அவனிடத்துல ஸ்நேகம் காட்டி ராஜ்யத்தை ஒப்படைத்து விடு. அவன் செய்ய வேண்டியதை செய்தான். நியாயமா சிறுவர்கள் செய்ய வேண்டியதை செய்யாத்தா கூட வயசானவர்கள் தாங்க நடக்கிறபடி நடந்துக்கணும். ஆனா திருதராஷ்டிரா உன் விஷயத்துல பாத்தியா, அவன் சின்னவன் அவன் ஒழுங்கா நடந்துட்டான். ஆனா வயசான நீ ஒழுங்காக உன் பங்கை செய்ய வேண்டாமோ? அநேகமா பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லுன்னுவா. இங்க மாறி போச்சு. இப்ப பெத்த மனம் கல்லா இருக்கு, பிள்ளை மனம் தான் பித்தா இருக்கு. அவனிடத்துல இருக்கிற பக்தியினாலே விரோதிக்காமல் துரியோதனாதிகளை துன்புறுத்தாமல் இத்தனை நாளும் நேர்ம தவறாத வாழ்ந்திருக்கா. அதை பார்த்து அவர்களிடத்திலே ஸ்நேகத்தை செலுத்து. இவ்விஷயத்திலே தத்தாத்திரேயர் சொன்னத்தை உனக்கு இப்ப சொல்றேன்.
என்ன அடுத்தது முப்பத்தாறாவது அத்தியாயத்தாலே சில
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரோகரா.